உள்ளத்தில் அழியாத ஓவியமாக நிலைத்துவிட்ட என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம்.
மே நாள் தொழிலாளர்களுக்கு மேன்மை தரும் நன்னாள். மேதினி எங்கும் கொண்டாடப்படும் பொன்னாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு விடுமுறை உண்டு என அண்ணாவால் அறிவிக்கப்பட்ட அந்த மே முதல் நாளில் ஒரு அரிய கடமையை ஆற்றினோம் என்று நானே நெஞ்சார கழித்திடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிட்டியது. காங்கிரசார் ஆண்ட காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பஸ் தொழிலாளர் ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்திருக்கிறார்கள். அது தொடர்பாக அறுபத்தி மூன்று தொழிலாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு பின்னர் ஐம்பத்தி ரெண்டு பேர் வேலைக்கு திரும்ப எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றனர். எஞ்சிய பதினோரு தொழிலாளர்கள் வேலை தரப்படாமல் பழிவாங்கப்பட்டு விட்டனர். மூன்று ஆண்டுகளாக மன்றாடியும் முன்னால் இருந்த ஆட்சியினர் அந்த தொழிலாளர்கள் மீது கருணையே காட்டிடவில்லை. திமுக கழகம் அரசு பொறுப்பினை ஏற்று போக்குவரத்து துறை எனக்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் பழிவாங்கப்பட்ட நண்பர்கள் என்னிடம் வந்து முறையிட்டார்கள். உடனே அந்த தொழிலாளர்கள் அத்தனை பேரையும் மீண்டும் அலுவலில் அமர்த்துமாறு அந்த மே நாளில் ஆணை பிறப்பித்தேன். காண்பதெல்லாம் தொழிலாளி செய்தான், அவன் காணத் தகுந்தது வறுமையாம், பூணத் தகுந்தது பொறுமையாம் என்னும் வைர வரிகளை கேட்டு கேட்டு தொழிலாளர்கள் தொழிலாளியாக கலந்து வாஞ்சையை வளர்த்துக் கொண்டவர்களில் நானும் ஒருவன். அந்த வற்றாத வாஞ்சையினால்தான் தொழிலாளர்களுக்கு ஒரு துயரவெனில் அதை உடனே துடைத்திட வேண்டும் எனும் துடிப்பு இயற்கையாகவே எழுவதுண்டு. அந்த முறையினால் தான் பழிவாங்கப்பட்ட தோழர்களை மீண்டும் வேலைக்கு எடுத்துக்கொள்ள ஆணை பிறப்பித்த போது எனக்கு அளவற்ற மகிழ்ச்சி உண்டாயிற்று. நான் முதல்வராக பொறுப்பை ஏற்ற பின்னர் அதே மே முதல் நாள் சம்பளத்தோடு கூடிய அரசாங்க பொது விடுமுறை நாளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அறிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
காண்பதெல்லாம் தொழிலாளி செய்தான், அவன் காணத் தகுந்தது வறுமையா, பூணத் தகுந்தது பொறுமையா என்று கேட்ட புரட்சி கவிஞரின் பாடலை நினைவூட்டி மேதினத்திலே அந்த உணர்ச்சியை பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று காலையில் நம்முடைய தலைமை கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் தலைமையில் மேதின பூங்காவில் சென்னையில் மேதின விழா கொண்டாடப்பட்டது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தில் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நண்பர், உண்மையான நண்பர், உண்மையான பொது உடைமை கட்சி தோழர் வி பி சிந்தன் அவர்கள் சட்டமன்றத்திலே எனக்கு ஒரு கோரிக்கை அனுப்பினார். சென்னையில் மேதின சின்னம் ஒன்றை அமைக்க வேண்டும், மேதின பூங்கா ஒன்றை உருவாக்க வேண்டும், ஆண்டுதோறும் அங்கே மே தினத்தை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அதனை உடனடியாக ஏற்று அதே திங்களில் நேப்பியர் பார்க் என்று இருந்த பூங்காவை மேதின பூங்கா என்று மாற்றி அமைத்து அங்கே மே தினத்திற்கான சின்னம் ஒன்றையும் அமைத்து ஆண்டுதோறும் மே தினத்தை அங்கே கொண்டாடுவோம் என்று அறிவித்து தோழர் சிந்தன் அவர்களுடைய சிந்தை குளிர வைத்தேன். அத்தகைய சிந்தன் பெயரால் அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட மேதின பூங்காவை, சென்னையிலே உள்ள பூங்காவை நினைத்து கொண்டு உங்களுக்கெல்லாம் மேதின வாழ்த்துக்களை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையில் மாறாத கருணாநிதி, பண்போங்கும் கருணாநிதி, கொடும் பகை வெல்லும் கருணாநிதி, கண் போன்ற கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கண்ணான கருணாநிதி, நம் அண்ணாவின் கருணாநிதி.